நுவரெலியா சந்தை காய்கறி மொத்த விலை பட்டியலில் டிசம்பர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி என்னென்ன காய்கறி என்னென்ன விலை வந்திருக்குன்னு பார்த்தோம்னா, கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருநூற்றி எழுபது ரூபாயில இருக்குது. கேரட் இருநூறுவாயில இருக்குது. லீக்ஸ் இருநூற்றி இருபது ரூபாயில இருக்குது. ராபு நூற்றி ஐம்பது ரூபா. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது.
கட்வீட் பார்த்தோம்னா நானூற்றி எழுபது ரூபாயில இருக்குது.
உருளைக்கிழங்கு இருநூற்றி எழுபது ரூபாயில இருக்குது. சிவப்பு உருளைக்கிழங்கு இருநூற்றி எண்பது ரூபாயில இருக்குது. நூக்கோல் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு ஒரு கிலோ. குடை மிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் குடை மிளகாய் சிவப்பு கலர் ஆயிரத்தி நூறுரூவாயில இருக்குது. மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறுரூவாயில இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபாயா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் சலாது ஒரு கிலோ ஏழ்நூறுவாயில இருக்குது. சிவப்பு சலாது அதுவும் ஏழ்நூறுவாயில இருக்குது. புதினா கிலோ நானூறுவாயில இருக்குது. பாஸ்லி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. ரூபா பார்த்தீங்கன்னா நூறுரூவாயில இருக்குது. ரோஸ்மெரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரத்தி நானூறுரூவாயா இருக்குது. ப்ரொக்கோலி கிலோ ஆயிரரூவா. கோலிஃப்ளவர் கிலோ ஏழ்நூறுவாயில இருக்குது. சிவப்பு ராபு கிலோ ஒம்பது இருக்குது. பச்சை அறுநூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூறுவாயில இருக்குது. நேரத்தில் சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பச்சை வந்து ஆயிரத்தி இருநூறுவாயில இருக்குது. மஞ்சள் வந்து ரெண்டாயிரம் இருக்குது. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூறுவாயில இருக்குது. நீட்ட ராபு ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபாயில இருக்குது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா கிலோ அறுநூறுவாயில இருக்குது. கறிமிளகாய் கறி கொச்சுக்கா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இன்னைய நாளோட விலை ஆயிரம் ரூபாயா இருக்குது. இதே காய்கறிகளை நீங்கள் கடைகளில் வாங்குற நேரம் என்ன விலை விற்கிது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம போடுற வீடியோ வந்து சார். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.